Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளிலே, இந்த ஓய்வு நாளிலே, ஒருவேளை நீங்க ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறீர்கள் என்றால் அருமையான ஒரு ஜெபத்தை நீங்கள் கேட்டு என்னோடு கூட வாங்க ஜெபிக்கலாம். இந்த நாளுக்குரிய ஒரு வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 19வது வசனம். கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன், எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன், எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்றார். ஸோ இந்த அருமையான ஒரு வசனத்தை கர்த்தர் நம்ம மேல இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறார். வியாதியா இருக்கிறவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க, ஆலயத்துக்கு போக முடியாம இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய சித்தம் நம்ம மேல இருக்கணும் என்று சொல்லி ஜெபிக்கலாம். கர்த்தருடைய சுகம் பலன் நம்ம மேல இருக்கணும் என்று சொல்லி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் ஆண்டவரே கிருபையா இருக்க விரும்புகிறேனோ நான் கிருபையா இருப்பேன் என்று சொன்ன தேவன் அப்பா, இந்த அருமையான ஓய்வு நாளில ஆண்டவரே உம்முடைய புதிய நாளுக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கெல்லாம் ஆலயங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஏசப்பா, உம்முடைய இரக்கம் இருக்கட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் உம்மை ஆராதிக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆண்டவரே இயேசு சுவாமி உம்முடைய பயத்தையும் ஆண்டவரே உமக்கு பயப்படும் பயத்தையும் கர்த்தர் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலும் இயேசு சுவாமி ஆலயத்துக்கு போக முடியாமல் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, வியாதியா இருக்கிறவங்களுக்காக, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக ஆண்டவரே வீட்டுல சண்டை போட்டுட்டு ஆண்டவரே ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் சுகத்தை கொடுங்க. ஹாஸ்பிட்டல்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கும் சுகத்தை கொடுத்து உம்முடைய இரக்கத்தை கொடுத்து ஆண்டவரே எப்படியாவது இயேசு சுவாமி அவங்க சுகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். தனிமையில இருக்கிறவங்க இந்த நாளில ஆண்டவரே இயேசப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் பிதாவே நீர் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரம் ஒருவருத்தர் மேலும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதமாக்கி தருவீராக, அற்புதங்களை செய்வீராக. ஆலயத்துக்கு போயிட்டு வந்து அநேகர் இயேசு சுவாமி அவங்க வீடுகளில சந்தோஷமாக சமாதானமாக இருக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை நாங்கள் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆசீர்வாதமான நாள் அப்பா இந்த நாள் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் கொடுத்த இந்த அருமையான நாள் ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை நாங்கள் அதிகமாய் கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க. எல்லாரோடும் நீங்க இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். முதியவர்களையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறேன், பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நாங்க எல்லாமே ஆண்டவரே இந்த நாளில உம்மை ஆராதிக்க, உண்மை உள்ள தேவனை ஆராதிக்க, தொழுது கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களோடு கூட பேசுங்க இந்த நாளில. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த நாளிலே கர்த்தருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருபையும் நாம் பெற்றுக்கொண்டு வாழலாம். கர்த்தர் உங்க அனைவருக்கும் நல்ல சுகத்தை தரட்டும். முக்கியமா ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் நல்ல சுகபல ஜீவனை தரட்டும், சமாதானத்தை தரட்டும் வீடுகளிலே. கண்டிப்பாக இந்த வாரம் போக முடியலனாக்கா அடுத்த வாரம் கண்டிப்பாக ஆலயத்துக்கு போக நம்ம பிரயாசப்படலாம். இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்கனாக்கா தயவு செய்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய பெல் பட்டன் நீங்கள் அமுத்திடலாம்னா நாங்கள் போடுகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். God bless you all. Have a blessed Sunday.